அன்பிற்குரிய கத்தோலிக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாஸ்கா காலத்தினுடைய முதல் நாள் திங்கட்கிழமை கத்தோலிக்க திரு அவைக்கு கத்தோலிக்கர் ஒவ்வொருவருக்கும் ஒரு பேரதிர்ச்சியான செய்தியை நாம் கேட்க நேர்ந்தது. எளிய மக்களின் திருத்தந்தை என்று அழைக்கப்படுகிற நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த மண்ணுலகை விட்டு இறைவனடி சேர்ந்தார் என்ற அந்த செய்தி அனைவரையும் துயரத்தில் ஆழ்த்தியது என்றே நாம் சொல்லலாம். அவருடைய இறப்பு மதங்களை கடந்து, அதிகாரங்களை கடந்து, இந்த உலகத்தில் இருக்கிற, அதுவும் குறிப்பாக எளிய மக்களின் வாழ்க்கை நிலைக்காக உழைத்து கொண்டிருக்கிற, பணியாற்றுகிற ஒவ்வொருவருக்கும் இது மிக பெரிய ஒரு பேரிழப்பாக கருதப்பட்டது. இந்த நாட்களிலே இந்த ரோமை நகரத்தில், அதுவும் குறிப்பாக வத்திக்கான் மாநகரத்திலே திருத்தந்தை அவர்களுடைய இறுதிச் சடங்கில் பங்கேற்கின்ற மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நினைத்து நான் இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்கினியவர்களே, திருத்தந்தையினுடைய இறுதி சடங்கிலே பங்கேற்கின்ற பொழுது அந்த நாள் மிகவும் நெகிழ்ச்சிக்குரிய ஒரு நாளாக அமைந்தது என்றே சொல்லலாம். ஏனென்றால் உலகத்தில் இருக்கிற பல நாடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கிற மிக பெரும் தலைவர்கள், பல நாடுகளிலிருந்து வந்திருந்த தூதுவர்கள், அதோடு மிகவும் குறிப்பாக பல மதங்களை சார்ந்த தலைவர்களை அன்றைய நாளிலே அந்த இறுதி திருப்பலி நாளிலே கண்கூடாக பார்க்க நேர்ந்தது. பல்வேறு மதங்களினுடைய தலைவர்கள், இந்த உலகத்தில் இருக்கிற அத்துணை மதங்களில் என்று கூட சொல்லலாம், அவர்கள் அனைவரும் அந்த இறுதிச் சடங்கிலே பங்கேற்றதை கண்கூடாக பார்க்க முடிந்தது. ஏறக்குறைய நான்கு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இந்த புனித பேதுரு சதுக்கத்திலே அன்று குழுமி இருந்தது இறைவனினுடைய மிகப்பெரிய ஒரு பிரசன்னத்தை வெளிப்படுத்தியது. அதோடு மட்டுமல்லாமல் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களினுடைய தாக்கத்தை அன்றைய நாளிலே மிக அழகாக உணர முடிந்தது. ஏறக்குறைய ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குருக்கள், ஆயிரக்கணக்கான அருட்சகோதரிகள், லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய அந்த இறுதி திருப்பலி நிகழ்வில் பங்கேற்பதற்காக முன்கூட்டியே வந்து சாலை ஓரங்களிலே படுத்து அமர்ந்து அந்த நாளை ஒரு புனிதமான நாளாக கொண்டாட அவர்கள் முனைந்திருந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. எனவே அப்படிப்பட்ட எளிய மக்களினுடைய திருத்தந்தை அவர்கள் இன்று விண்ணகம் சேர்ந்திருக்கிறார். தொடர்ந்து நாம் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். நமக்காக அவர் ஜெபிக்கிறார். எளிய மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக அவர் உழைத்த ஒவ்வொரு உழைப்பும் நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியது என்றால் அது நிச்சயமாக அவருடைய ஒரு எளிமையான வாழ்க்கை, எளிமையான முன் உதாரணம். எனவே தொடர்ந்து அதை நாம் கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தொடர்ந்து அவருக்காக ஜெபிப்போம். நம்முடைய திரு அவை வளரட்டும்.